ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 5.1 ஆம்பிளிஃபயரில் யூஸ் பண்ணுற சரவுண்ட் போர்டை பற்றி தான் வந்து பின் டீட்டெயில்ஸ், அது எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும், எப்படி wiring பண்ணணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 5.1 ஆம்பிளிஃபயர் அசம்பிள் பண்ண என்னென்ன பார்ட்ஸ் தேவைப்படுதுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதோட கண்டினியூஷன் தான் இது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சரவுண்ட் போர்டோட ஃபங்க்ஷன், wiring, பின் டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டு ஃபைனலாக வந்து ஆம்பிளிஃபயர் அசம்பிள் பண்ணலாம். சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட்டு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரீ அவுட் வருது இல்லை, அதை எடுத்துன்னு வந்து கரெக்டாக வந்து இன்புட்டில் கொடுக்கணும். சரிங்களா? கொடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டரும் சரௌண்டும் வரும். பவர் சப்ளை இது வந்து ப்ளஸ் மைனஸு, டியூல் சப்ளை. அதாவது பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளை சரௌண்ட் போர்டும் இருக்குது, டியூல் சப்ளையும் இருக்குது. டியூல் சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதோட அந்த ரேஞ்சு, சரௌண்டோட அந்த ஒரு கிளாரிட்டிலாம். அதனால தான் டியூல் சப்ளை இதில் யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐசி இருக்கும். எதுக்கு ரெண்டு ஐசி யூஸ் பண்ணுறாங்கன்னா, இது சரௌண்ட் போர்டு மட்டும் இல்லை, சென்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து டீகோடிங் பண்ணும். நீங்கள் லெஃப்ட் ரைட் ப்ரீ இன்புட்டை மட்டும் இதில் கொடுத்தீங்கன்னா போதும், அவுட்புட்டில் ஒரு சென்டரும் ஒரு சரௌண்டும் வந்துடும். ஸோ இந்த ஐசி வந்து என்ன ஐசி சொல்லிட்டு நம்ம மேக்ஸிமம் நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு 5.1 ஆம்பிளிஃபயர்னா அதில் சரௌண்டு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு சில சரௌண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கோ போல் அடிக்கும், அது சரௌண்டுன்னுவாங்க. ஸோ சரௌண்டுனா வந்து வெறும் மியூசிக் தான் வரணும், வாய்ஸஸ் கிளியராக வந்து அதில் வரவே கூடாது, வெறும் மியூசிக் மட்டும் கிளியராக வரணும், அதான் சரௌண்டு போர்டு. ஸோ இந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷாலிட்டின்னா இது ஸ்டீரியோ சரௌண்டு வருங்க. மோஸ்ட்லி வந்து சரௌண்டு போர்டுனா வந்து மோனோ தான் வரும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ லெஃப்ட் ரைட்டே வரும் உங்களுக்கு சரௌண்டு. ஸோ இதுதான் வந்து இந்த கம்பெனியோட ஸ்பெஷாலிட்டி. இந்த கம்பெனியோட பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டிஜிட்டல். ஸோ இந்த சரௌண்டு போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 2021ல் நியூவாக வந்து லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சரௌண்டு ஸ்டீரியோ அவுட்புட் வரும். சரிங்களா? ஒரு கிரவுண்டு ஒரு லெஃப்ட் ரைட் இருக்குது. அது பக்கத்தில் வந்து நீங்கள் இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ இன்புட் கொடுக்கணும். ஸ்டீரியோ இன்புட் கொடுத்தீங்கன்னா அவுட்புட் வந்து சரௌண்டாக வந்துடும். சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் சென்டர் அவுட்புட் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஐசி வந்து மோஸ்ட்லி வந்து சென்டருக்கு யூஸ் பண்ணுறாங்க. பவர் சப்ளை உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். இதில் வந்து பவர் சப்ளை வந்து dual power supply, plus VCC minus VCC ஒரு கிரவுண்டு. சரிங்களா? காம்பனண்ட்லாம் நல்லா சூப்பராக கிளாரிட்டியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சால்ட்ரிங்லேருந்து எல்லாமே பிசிபியோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பிசிபி குவாலிட்டிலாம் அந்தளவுக்கு நல்லா இருக்காது, சால்ட்ரிங்லாம் நல்லா பண்ணியிருக்க மாட்டாங்க. இல்லை காம்பனண்ட்டும் பிசிபியும் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது டியூல் சப்ளை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பவர் சப்ளை வந்து இதுக்கு வந்து இதிலே வந்து நான் மேக் பண்ணிடுவேன். எல்லா டிரான்ஸ்ஃபார்மர்லும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டேப்பிங் இருக்கும். லோ வோல்டேஜ் ஒன்று இருக்கும், ஹை வோல்டேஜ் ஒன்று இருக்கும். ஹை வோல்டேஜ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த ஆம்புக்கெல்லாம் ஆம்பு போர்டு கொடுத்துருவீங்க. லோ வோல்டேஜ் எல்லாம் ப்ரீ செக்ஷனுக்கு கொடுப்பாங்க. லோ வோல்டேஜ்னால் இந்த 12 வோல்ட்டு 1 ஆம்பியர் தனியாக டேப்பிங் எடுத்து வச்சுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்மரில். ஸோ அதுக்கு ஒரு பவர் சப்ளை போட்டு நம்ம கொடுத்துடலாம். இதுலேயே நம்ம வந்து டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை எடுத்துன்னு வந்து இதில் கொடுத்துடலாம். அது போல் வந்து நம்ம வந்து மேக் பண்ண போகிறோம். அதுதான் இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 கெப்பாசிட்டரும் ஒரு பிரிட்ஜு டயோடு பேக்கேஜும் வச்சுருக்கேன். சரிங்களா? மேக்ஸிமம் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். டிஎல்ஓ உங்களுக்கு தெரியுதா இந்த ஐசி என்ன ஐசி சொல்லிட்டு? தெரிஞ்சால் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். TLO 01 போல் தெரியுது பார்த்தா. டிஎல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டர், என்னால் அதை ப்ராப்பராக ஜூமே பண்ண முடியல. சென்டருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 4558 ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. TLO 084 போல் தெரியுது பார்த்தா இந்த ஐசி. ஐசிலாம் எதுவுமே சுரண்டலைங்க. இந்த அல்ட்ரா டிஜிட்டல் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஓப்பனாக வந்து சர்க்கியூட் போட்டு கொடுத்துருக்காங்க, யார் வேணால் பண்ணிக்கோங்கன்ட்டு. ஸோ இவ்வளோ தான் சரௌண்ட் போர்டோட இது. ஒரு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்துட்டு ஃபைனலாக வந்து ஆம்பிளிஃபயர் அசம்பிள் பண்ணலாம். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே.